வணக்கம். DAN தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். சர்வதேச நாணய நிதியத்திடம் சலுகை கோர இலங்கை முடிவு செய்துள்ளது. அமெரிக்காவின் புதிய வரிகளால் பொருளாதாரத்தில் ஏற்படும் தாக்கத்தை ஈடு செய்ய இலங்கையுடனான 48 மாத நீடிக்கப்பட்ட நிதி வசதிக்காக சர்வதேச நாணய நிதியத்திடம் சலுகைகளை அரசாங்கம் கோரும் என திரைசேரியின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். நிதியின் 4வது தவணை மே அல்லது ஜூன் மாதங்களிலும் 5வது தவணை நவம்பர் மாதத்திலும் வழங்கப்பட உள்ளது. அமெரிக்க வரி விதிப்பின் கீழ் தற்போது சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது என அவர் கூறியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்திடம் 2025 ஆண்டுக்கான ஏற்றுமதி வருமானத்தில் கூடுதலாக 3 பில்லியன் அமெரிக்க டாலர் இலக்கை நிர்ணயித்துள்ளது. இதன்படி அமெரிக்க வரிகளை எதிர்கொள்ளும் நிலையில் அதனை அடைவது கடினம் என திரைசேரியின் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். குற்றவாளிகளை தண்டிக்க போதிய சட்டங்கள் இல்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்துள்ளார். சில குற்ற செயல்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுப்பதற்கு தற்போதுள்ள சட்டங்கள் போதுமான அளவில் இல்லை என தேசிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரிய ஆராய்ச்சி தெரிவித்துள்ளார். இதனாலேயே நாடாளுமன்றத்தில் புதிய சட்டங்களை நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என சிலர் பதற்றமடைந்தாலும் அவ்வாறு பதற்றமடைகின்றார்கள் என்பதற்காக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட முடியாது என அவர் சுட்டிக்காட்டினார். குற்றங்கள் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகள் தொடர்பில் போலீசார், குற்ற விசாரணை திணைக்களம், ஊழல் எதிர்ப்பு ஆணைக்குழு மற்றும் நிதி குற்ற விசாரணை பிரிவு உட்பட சம்பந்தப்பட்ட அனைத்து நிறுவனங்களுக்கும் தற்போது தங்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்தும் வகையில் சுயாதீனமாக செயற்பட தொடங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார். சில குற்ற செயல்களுக்கு எதிராக சட்டப்படி நடவடிக்கை எடுக்க தற்போதைய சட்டங்கள் போதுமானதாக இல்லாததால் நாடாளுமன்றத்தில் புதிய சட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். அண்மையில் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட குற்ற செயல்களால் பெறப்பட்ட சொத்துக்களை மீள பெற்றுக் கொள்வது தொடர்பான சட்டம் மூலமூடாக அரசியல்வாதி அல்லது தனிப்பட்ட நபர் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி சொத்துக்களோ பணமோ சம்பாதித்திருந்தால் அல்லது குற்ற செயலில் ஈடுபட்டிருந்தால் அவர்களுக்கு எதிராக சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு உருவாகும் என சந்தன சூரியாராச்சி தெரிவித்துள்ளார்.
கடந்த 4 நாட்களில் இலங்கை போக்குவரத்து சபை 600 மில்லியன் ரூபாவை வருமானமாக ஈட்டியுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு அதிகளவான பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டமையால் கடந்த 4 நாட்களில் இலங்கை போக்குவரத்து சபை 600 மில்லியன் ரூபாவை வருமானமாக ஈட்டியுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. நாளொன்றுக்கு சுமார் 200 மில்லியன் ரூபாய் வரை வருமானமாக ஈட்ட முடிந்ததாக அதன் பிரதி பொது முகாமையாளர் RD Nandasiri குறிப்பிட்டார். இந்த வருடம் தமிழ் சிங்கள புத்தாண்டையொட்டி பொதுமக்களின் வசதிக்காக சுமார் 350 பேருந்துகளுக்கும் மேலதிகமாக இயக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இன்று முதல் நாளை மறுதினம் வரை வழக்கமான கடவுச்சீட்டு சேவைகளுக்கான டோக்கன்கள் வழங்குவது கட்டுப்படுத்தப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த நாட்களில் நண்பகல் 12 மணி வரை மட்டுமே சேவைகள் வழங்கப்படும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. ஒரு நாள் கடவுச்சீட்டு சேவையின் கீழ் வழங்கப்படும் 24 மணி நேர சேவை இந்த காலகட்டத்தில் செயற்பாட்டில் இருக்காது எனவும் கூறப்பட்டுள்ளது. அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இன்று வெப்பநிலை காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் இன்று மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென், கிழக்கு மாகாணங்களிலும் இரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் வெப்பநிலை இருக்கும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை இன்று மேல், சப்ரவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். சப்ரவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் மூடுபனியுடன் கூடிய வானிலையை எதிர்பார்க்கலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கிளிநொச்சியில் சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த விளையாட்டு உத்தியோகஸ்தர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கிளிநொச்சியில் 16 சிறுவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த விளையாட்டு உத்தியோகத்தர் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் கிளிநொச்சி போலீசாரால் கைது செய்யப்பட்ட குறித்த நபர் நேற்று கிளிநொச்சி பதில் நீதவான் சிவபால சுப்பிரமணியம் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட வேளை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சிறுவர்களிடமிருந்து பெறப்பட்ட வாக்குமூலத்தின்படி 16 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் அதில் 12 முறைப்பாடுகள் பாலியல் துஷ்பிரயோகம் எனவும் 4 முறைப்பாடுகள் விளையாட்டு உத்தியோகத்தர் தாக்கியதாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
வவுனியாவில் நீச்சல் குளத்தில் குளித்த இளைஞர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். வவுனியா தவசிகுளம் பகுதி நீச்சல் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். நேற்று மாலை நீச்சல் தடாகத்திற்கு தனது குடும்பத்துடன் சென்ற இளைஞர் நீச்சல் குளத்தில் இறங்கி குளித்த வேளை நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இளைஞரை அங்கிருந்தவர்கள் உடனடியாக மீட்டு வவுனியா வைத்தியசாலையில் அனுமதித்தனர். எனினும் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கண்டி நாவலப்பிட்டியவை சேர்ந்த 18 வயதான இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவில் தூக்குக்காவடி உளவு இயந்திர பெட்டி தடம் புரண்டதில் இருவர் காயமடைந்துள்ளனர். முல்லைத்தீவு குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கலுக்கு நேர்த்திக்கடன் செய்ய ஆரம்பித்த தூக்கு காவடி கட்டப்பட்ட பகுதியுடன் உளவு இயந்திர பெட்டி தடம் புரண்டதில் இருவர் காயமடைந்துள்ளனர். நேற்று மாலை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய வருடாந்த பொங்கல் நிகழ்வு இடம்பெற்றது. குறித்த ஆலயத்தை நோக்கி காவடி செல்ல இருந்த நிலையில் தூக்கு காவடி கட்டப்பட்ட உளவு இயந்திர பெட்டி கற்பக பிள்ளையார் ஆலய வளாகத்தில் திடீரென தடம் புரண்டது. இதனால் தூக்கு காவடி எடுத்த இரு இளைஞர்களும் காயமடைந்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் வீணை அரங்கேற்றம் இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தில் 3 மாணவிகளின் வீணை அரங்கேற்றம் இடம்பெற்றது. சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி கணித ஆசிரியர் செந்தில்ராஜ் சட்டத்தரணி ஆர்த்திகா தம்பதியரின் புதல்விகளும் வீணை ஆசிரியர் விதுஷா கோபிகிருஷ்ணாவின் மாணவிகளும் விஸ்திகா, ரக்ஷிதா, ரிஷாங்கி ஆகியோரின் வீணை அரங்கேற்றம் செந்தமிழ் சொல்லருவி சானா லலிசன் தலைமையில் இடம்பெற்றது. பிரதம விருந்தினராக யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் வசந்தி அரசரத்னம் பங்கேற்றார். சிறப்பு விருந்தினராக வீணை ஆசிரியர் பிரம்மஸ்ரீ மகாதேவ குருக்கள் சோமசுந்தர சர்மாவும், கௌரவ விருந்தினராக வேம்படி மகளிர் உயர்தர பாடசாலை பதில் அதிபர் பிரியதர்ஷினி சுகுமாரும் பங்கேற்றதுடன் கண்ணியம் மிக்க விருந்தினர் பலரும் பங்கேற்றனர். யாழ்ப்பாணத்தில் தனியே வீணையை மாத்திரம் மையப்படுத்தி 3 சகோதரிகள் இணைந்து மேற்கொண்ட அரங்கேற்றம் இதுவென வீணை ஆசிரியர் இணுவில் சுந்தரையா புகழாரம் சூட்டினார்.
இன்றைக்கு நரம்பிசை கருவியாக திகழ்கிற வீணையை படிக்கிற பிள்ளைகளுடைய எண்ணிக்கை மிக குறைவு. பலரும் வயலின் வாத்தியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அது கொண்டு சென்று கற்பதுவும் இலகு, வெளிச்சந்தையிலே அதற்குரிய வாய்ப்புகளும் அதிகம் என்கிற நிலையில் ஒரு தந்தி வாத்தியத்தை, நரம்பு வாத்தியத்தை பயில விரும்புகிறவர்கள் வயலினை பயில்கிற சந்தர்ப்பத்தை தான் அதிகமாக நான் பார்க்கிறேன். ஆனால் காலையிலே இருந்து இரவு மட்டும் படிப்பு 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 என்று இயந்திரத்தனப்பட்ட ஒரு வாழ்க்கையிலே இன்றைக்கு பிள்ளைகள் சிக்கி தவிக்கிறார்கள். இதனாலே மன அழுத்தம் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு இளைஞர்களுக்கு அவர்கள் முகம் கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த கலை கற்கைகள் எங்களுக்கு மன விரிகையை, விஞ்ஞான கல்வி, கணித கல்வி இவையெல்லாம் மூளையை விரிவடைய செய்யும் என்றால் கலை கற்கை இதயத்தை விரிவடைய செய்யும்.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு யாழ்ப்பாணம் அம்பென் பிங்பாங் விளையாட்டுக் கழகம் துடுப்பாட்ட போட்டி நடாத்தியுள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு அம்பென் பிங்பாங் விளையாட்டுக் கழகம் நடாத்திய மென்பந்து துடுப்பாட்ட போட்டியில் 21 வயதுக்குட்பட்ட பிரிவின் இறுதிப் போட்டியில் பிங்பாங் விளையாட்டுக் கழகம் வெற்றி பெற்றது. குடத்தனை உதயசூரியன் விளையாட்டுக் கழகத்தை எதிர்த்து அம்பென் பிங்பாங் விளையாட்டுக் கழகம் மோதிய வேளை அம்பென் பிங்பாங் விளையாட்டுக் கழகம் வெற்றியீட்டியுள்ளது. 21 வயதுக்கு மேற்பட்ட போட்டியில் கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகமும் குடத்தனை வடக்கு செல்வா விளையாட்டுக் கழகமும் மோதின. இதில் கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் கிண்ணத்தை தமதாக்கிக் கொண்டது. 21 வயதுக்கு மேற்பட்ட பிரிவில் வெற்றி பெற்ற கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்திற்கும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்திய அம்பென் பிம்பங் விளையாட்டுக் கழகத்திற்கும் சவால் கிண்ண போட்டி இடம்பெற்றது. இதிலும் கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகம் வெற்றி பெற்றது. அம்பென் பிம்பங் விளையாட்டுக் கழக தலைவர் கானா கருணாகரன் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக அம்பென் பிரதேச வைத்தியசாலை பொறுப்பு வைத்திய அதிகாரி சிவசுதன் பங்கேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலக விளையாட்டு அதிகாரி கபில் ராம், குடத்தினை கிராம சேவகர் திருப்பதி நிசாந்தன் ஆகியோர் பங்கேற்றனர். வெற்றி பெற்ற வீரர்கள் மற்றும் கழகங்களுக்கான பரிசல்களை விருந்தினர்கள் வழங்கி கௌரவித்தனர். திருகோணமலை கந்தலாயில் பேருந்தும் இராணுவத்தினரின் பாரவூர்தி மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். திருகோணமலை கந்தலாய் அக்கோபுர பிரதேசத்தில் தனியார் பஸ் வண்டியும் இராணுவத்தினரின் பாரவூர்தியும் நேருக்கு நேர் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 27 பேர் காயமடைந்துள்ளனர். அக்கோபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட 86வது மைல் கல் பகுதியில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கண்டி மாவனெல்ல உயர்வத்த பகுதியிலிருந்து 26 உள்ளூர் சுற்றுலா பயணிகளுடன் திருகோணமலை நோக்கி வந்த தனியார் பஸ் வண்டியும் திருகோணமலையிலிருந்து தென்பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த இராணுவத்தினரின் பார ஊர்தியினுமே நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. பஸ் வண்டியில் பயணித்த 25 வயதான மாவனெல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த முகமது அஸ்கர் முகமது அர்சாத் என்பவரே உயிரிழந்துள்ளார். காயமடைந்தவர்கள் கந்தளாய் மற்றும் திருகோணமலை ஆகிய வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்குள்ளான பஸ் உடன் பெரிதொரு கெப்ரக வாகனமும் சம்பவ இடத்தில் மோதுண்டதால் கெப்ரக வாகனத்தில் பயணித்த சிறுவனும் காயங்களுக்குள்ளாகியுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அக்கோபுர போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பில் போலீசாரின் ஏற்பாட்டில் தமிழ் சிங்கள புதுவருட நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றன. தமிழ் சிங்கள புதுவருடத்தை முன்னிட்டு விசேட புதுவருட நிகழ்வு மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்திலும் மட்டக்களப்பு மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்திலும் நேற்று நடைபெற்றன. மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பொறுப்பதிகாரி பிரியந்த பண்டார தலைமையில் மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்திலும் மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் லீலா ரத்ன தலைமையில் போலீஸ் அத்தியட்சகர் காரியாலயத்திலும் புதுவேட கொண்டாட்ட நிகழ்வுகள் இடம்பெற்றன. மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமான நிகழ்வில் புதுவேட வாழ்த்து செய்திகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பாரம்பரிய உணவு பரிமாறல், கலாசார நிகழ்வுகளும் நடைபெற்றன. மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நுவன் மெண்டிஸ் உட்பட போலீஸ் உயரதிகாரிகள் பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணம் ஆலியவளையில் பாரம்பரிய விளையாட்டு விழா இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆலியவளையில் சித்திரை புத்தாண்டை சிறப்பிக்கும் முகமாக ஆலியவளை கிராமத்துக்குட்பட்ட மக்களுக்கு பாரம்பரிய விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டது. ஆலியவளை அருணோதயா விளையாட்டுக் கழகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட போட்டி அருணோதயா விளையாட்டு மைதானத்தில் நேற்று பிற்பகல் 2:30 மணி முதல் மாலை 6:30 மணி வரை இடம்பெற்றது. கயிறு இழுத்தல், முட்டி உடைத்தல், சாக்கோட்டம், மெல்ல நடை, மெதுவாக சைக்கிள் ஓடுதல் என பல விளையாட்டுகள் இடம்பெற்றன. இதில் கிராம மக்கள் மற்றும் இளைஞர்கள், பெரியோர் பங்கேற்றனர். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.